வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கி நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என்னுடைய வீட்டில் தான். இன்றைக்கு 1ஆம் தேதி 2ஆம் மாதம் தைப்பூசம். இன்றைய தினம் வந்து தைப்பூசம். தைப்பூசத்தை எங்களுடைய வீட்டை இன்றைக்கு என்னத்துக்காக விசேஷமாக சிறப்பாக கொண்டாடுறேன்னு சொன்னால், என்னுடைய குழந்தைகளுக்கு நான் இன்னும் ஏடு தொடங்கவில்லை. அதனால் இந்த தைப்பூசத்தில் ஏடு தொடங்குறதா இருக்கிறேன். விஜயதசமிக்கு ஏடு தொடங்கல, வெளியில் ஃபேரியன் போனதால் அதை செய்ய முடியாமல் போயிட்டுது. அதனால் இந்த தைப்பூசத்துக்கு வீட்டில் வச்சே நாங்கள் அதை செலிப்ரேட் பண்ண போகிறோம். பிள்ளைகளுக்கு ஏடு தொடங்கி செய்ய போகிறோம். என்னுடைய சகோதரன் கையால் தான் அதை செய்ய போகிறேன். அவர் ஊரில் ஆசிரியராக இருந்தவர், நிறைய பிள்ளைகளுக்கு ஏடு தொடங்கி விட்டுருக்கிறார். அப்போ அதனால் மாமாட கையால் இதை செஞ்சு வச்சுக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும் என்ற பிள்ளைகள். ஓகே, ஒரு பிள்ளைக்கு 5 வயது முடிஞ்சு அடுத்த பிள்ளைக்கு 4 வயசு முடிஞ்சுது. அதனால 2 பேருக்கும் ஏடு தொடக்க போறேன் நான். அதை எப்படி வீட்டில் வச்சு இந்த ஏடு தொடக்கிறதுன்றத வீடியோவுக்குள்ள வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க பண்ண போறவங்க எல்லாருக்குமா சேர்த்து இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக நானும் வேண்டிக் கொள்றேன், எனக்காக நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்க. ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்க எங்க போனீங்க?
இது இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால், நான் வந்து லக்ஷ்மி சரஸ்வதி துர்காவை வச்சு, என்னென்னா கோயிலுக்கு போகாததால் வீட்டில் செய்கிறதால எனக்கிட்ட இருந்த சிலைகளை வச்சு வெத்திலையில் வச்சு அதை அவங்களுக்கு நாக்கில் வைக்கிறதுக்காக தேனையும் வச்சுட்டு இப்போ சும்மா பூவை வைக்க போகிறேன். வச்சுட்டு அவங்களுக்கு இனி மடை வச்சு அரிசியில் எழுதுவோம். ஓகே, இப்போ சாமிக்கு பொட்டு வைக்கணும். ஓகே, இப்போ பிள்ளைகளுக்கான ரெடி. இது அவங்களுக்கு கழுத்தில் போடுறதுக்கான மாலை. இனி இதை எடுத்துகிட்டு வரேன். அரிசி வாழைப்பழம் எங்கே வைக்கிறது? ஒரு வாழைப்பழம் காணுமோ? 2 4 5. இல்லை, இடம் இல்லை.
இப்போ மாமாவோட வாராங்க ரெண்டு பேரும் வந்து. ஓகே, வெக்கம் இந்த பிள்ளைக்கு.
ஆ இப்படி இருங்கோ. ஓகே, நீங்களும் இருங்கோ. சரி, இப்போ அக்காவுக்கு தான் முதலாவது மாலையை போடுவோம்.
பெண் எடுத்து தர
என்ன ஒன்று வரைக்கும் ரெண்டா?
ரெண்டு.
ஆ ஓகே ஓகே, சரியா. ஓகே, அக்காவுக்கு ஒரு மாலை.
ஓ பரவாயில்ல, அம்மா எடுக்கிறேன்.
ஆ ம் நான் அப்புறம் மாறி இருக்கு. ஓகே, என்ன கட்டட்டும் கட்டிடு உள்ளை.
அது விழுந்துட்டு தான்.
ம்
ஓகே, இப்போ மாமாட கையால் விபூதி.
அந்த விபூதி எடுத்தாங்க நீங்கள். விபூதி சட்டை. ஆ ஓகே, முதலாவது.
முதல்ல மாமா திருநீறு சாத்துறாரு. தெரியுதோ மாமா என்ன செய்யறாருண்டு? ஆஹா, மாமா மேக்கப் கலைஞர் வந்து பொட்டெல்லாம் சின்ன வைக்கிறார்.
ம் ஓகே, இப்போ ஆக வைக்க கண்ணை மூடுறல. ஓகே, சரியோ, இது இருக்கட்டும்.
ஓ அதில் வைங்க.
இப்போ பிள்ளைக்கு நாக்கில் தேன் வைப்போம். அஞ்சு வாங்க, நீங்கள் மாமாட்ட மடியில் வாங்க, படுத்து வாங்க, எழும்பிட்டு வாங்க.
மாமாட மடியில் வாங்க. ஓகே, பாவாடை புள்ளடா.
ஆ
ம்
சரியா, இந்த சைடில் இருங்கோ. ஆ அப்படித்தான் அப்படித்தான். ம் மூணு தரம் வச்சா போதும் உனக்கு வேணாம்.
யா, மூணு தரம்.
நாக்க நீட்டுங்கோ. நிற்குதோ?
ஸ்வீட்டாக இருக்கு.
ம்,
ஆவி நாக்கு காட்டு.
இப்போ
பிள்ளையோட டேர்ன் வார நேரம் பிள்ளை காட்டுவான்.
பிள்ளைக்கு வேறையா செய்யறதா? வெயிட் பண்ணுங்க.
நாக்கு நீட்டுங்களா?
சரியா, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
என்ன எழுத போறோம்?
Una.
ஊ என்னாவோ?
ஊ அண்ணா, ஊ அண்ணா ஃபர்ஸ்ட் ஊ அண்ணா.
சரி, ஆனால் அக்காவுக்கு முதல், பிறகு ஆகவிக்கா.
பாருங்க அக்காவுக்கு ஃபர்ஸ்ட். ஆஹவிக்கு
ஆனா சொல்லுங்க.
Ana.
பெரிய சத்தமாக சொல்லணும்.
ம்,
ஆனா.
Ana.
சரி சரி. அடுத்தது என்ன?
Una.
ஆவண்ணா,
Ana.
ஆவண்ணா.
Na.
சரியோ? அடுத்தது
ஈனா.
ஈனா,
Ina.
ஈனா. இப்படி போட்டு இப்படி போட்டு.
ஈயண்ணா.
Ina.
Good.
இது என்ன?
Ina.
இது இது
ஊனா,
ஊனா.
Una.
ஊனா.
I am sorry சொல்லுங்க.
அது அக்கா வரட்டும்.
ஊவண்ணா,
Una.
ஊவண்ணா
ஊவண்ணா.
Una.
யா
ஊவண்ணா. ஆரோக்கியம் செய்கிறதா? வெயிட் பண்ணுங்க. அடுத்ததா இப்படி போட்டு எடுத்து இப்படி ஏனா.
ஏனா,
Ena.
அடுத்தது
ஏ அண்ணா,
ஏஎன்னா.
Ena.
அடுத்தது ஐயன்னா.
Ayana.
ஓனா,
ஓனா.
Ona. Ona.
ஓவண்ணா.
ஓவண்ணா,
திரும்ப ஓன் ஆடிட்டேன் மாமா. திரும்ப என்னது இது?
ஔவண்ணா,
அவ்வண்ணா.
Ona.
இப்படி புள்ளி, இப்படி புள்ளி, இப்படி புள்ளி. என்னது?
சொல்லுங்க.
அஹன்னா.
அண்ணா.
அஹன்னா.
அஹனா.
அண்ணா.
அஹேனா.
அஹனா.
Okay, good. சரியா? சரி,
Thank you சொல்லுங்க மாமாக்கு. நன்றி.
நன்றியா, நன்றி.
நன்றி. ஓகே,
இப்ப திருத்தூங்கி இருங்கோ. இப்ப ஆகவை எழுத பழகுவோமா? ஓ ஓ ஆ ஆ பிள்ளை எடுத்து வைங்க.
இது மாமாக்கு கொடுக்குறதுக்கு.
நானா?
யா, வச்சிருங்க. ஆகவியும் வந்த பிறகு கொடுக்கலாம்.
நாங்கள் தேன் சாப்பிட போகிறோம்.
சிரிச்சு தான் நாக்கு நீட்டணும்.
இனிக்குது.
சிரிச்சு நாக்கு நீட்டுங்க.
வாவ்,
நல்லா இருக்கும். ஆ
ஸ்வீட்டாக இருக்கு. ஓகே,
சரி சரி, இப்போ நான் பழகுவோம் நம்ம மக்கள் இந்த மாதிரி. ம் சரியா?
இல்லை சொல்லுவாவா?
ஆ, சின்ன சின்ன இது ஆனா குட்.
ஆ, குட் கேர்ள். ஆனா
சரி,
வடிவா சொல்றா.
நீங்க சொல்றத பார்த்துட்டு இருந்தவ தானே, அதால சொல்றா. இதை சொல்றான்னு பாப்போம்.
ஆவண்ணா.
ஆவண்ணா.
அவனா.
Ana.
ஆவண்ணா.
ஆவண்ணா.
Amana.
ஆவண்ணா.
ஆமண்ணா ஐயா.
ஓகே.
ஆவண்ணா.
ஆவன்னா சொல்லி கொடுங்க பிள்ளைக்கு.
ஆவண்ணா.
Amana.
ஆவண்ணா.
ஆவண்ணா.
Amana.
Tamannaah.
அடுத்தது இது ஈனா.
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 Ina.
Eena. Wow, good girl.
உள்ள எவ்வளவு இது கான்ஃபிடண்டா சொல்கிறாள்
வீட்டில் சொல்றா, நீங்க சத்தப்படாங்க.
யா,
பாப்போம்.
அடுத்த புள்ள சொல்லுவா.
போட்டு போட்டு.
Ina.
ஈ என்ன?
ஈ என்ன?
ஈ என்ன?
என்ன?
Ina.
ஈ என்ன?
ஏன் ஆகவி சரியா சொல்றார்?
மாமா சொல்லி கொடுத்து.
அது நீங்க சொன்னதை கண்டுட்டாளவன். இது ஊனா.
ஒன்னா.
Nuna.
ஊனா.
ஊனா.
உன்னா.
அடுத்தது
என்ன?
ஊவண்ணா.
உன்னா.
ஊவண்ணா. என்னது?
Uwana.
ஊவண்ணா.
ஊவண்ணா.
சொல்லுங்க.
Uwana.
ஊவண்ணா. இப்ப என்ன பண்றா? என்னப்பா வேகம். இது ஏனா.
ஈயண்ணா.
Ina.
ஏனா.
Ina.
ஏனா.
ஏனா.
Ina.
ஏனா.
ஏனா.
இது ஏஎன்னா.
உவண்ணா. ஏன்னா.
Ina.
ஏஎன்னா.
ஏ என்ன?
Ayana.
ஏன்னா.
யா.
இது
அண்ணா.
ஐயன்னா.
ஐயன்னா.
அயனா.
ஐயன்னா.
அயனா.
ஐயனார் இல்ல, ஐயனா.
அயனா.
ஆ, ஐயன்னா.
அடுத்து ம் ஓனா.
ஓனா.
ஓவண்ணா.
இது ஓவன்னா.
ஓவனா. ஓவனா.
ஓவண்ணா.
இது
அவ்வனா.
அவ்வன்னா.
ஓவனா.
அவண்ணா.
இப்படி ரெண்டு வச்சு, இப்படி ரெண்டு வச்சு, இப்படி ரெண்டு வச்சா ஓகேண்ணா.
அரினா.
அகேனா.
அரினா.
ஆ குட்.
Good girl.
அச்சா பிள்ளை, இதில் வைங்க.
தொட்டு கும்பிடுங்க சாமியை.
ம்
Bird.
சரி சரி.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க,
கரி.
ம்
தொட்டு கும்பிடுங்க.
Yeah.
யா, ஓகே ஓகே, ரெண்டு பேரும் எழும்பி நில்லுங்கோ.
ஆ அப்படித்தானே. எங்க இது என்ன மட்டும் வச்சுக்க.
ஓகே, கையை விரிங்கோ, எழும்புங்கோ.
ம்
மாமாட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாமாட கையில கொடுங்கோ.
பாருங்க மாமா, மாமா எழுப்பி நிற்கணுமே. ஆ சரியா பாருங்க வரோம் மாமா.
மாமாட கையில கொடுத்துட்டு
ம் ம் காலத்தட்டு கும்பிட்றது.
காலை தொட்டு கும்பிட வேணும்.
ஆ பிள்ளைகளை சொல்லி கொடுங்க.
காலை ஆசீர்வாதம் வாங்குங்கோ, தொட்டு கும்பிடுங்கோ.
தொட்டு கும்பிடுங்க.
ஆ சரி.
வடிவ காலில் முழங்கால விழுந்து தொட்டு கும்பிடுங்க. அந்த அக்கா வடிவ செய்கிற Good girl.
பிள்ளை பிள்ளை அக்காவுக்கு தெரியும். okay நன்றி. அச்சா பிள்ளை.
சரி, ஓகே
ம் அது டீச்சரை கொண்டு வர்றது என்ன?
ஓகே மக்களே, பார்த்துருப்பீங்களன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. இது ஒரு கட்டாயம் மெமரி, என் பிள்ளைகளுக்காக மெமரி சேர்க்கறதுக்காக அந்த வீடியோலாம் செய்கிறேன், அடிக்கடி சொல்கிறேன். அதில் நிறைய மெமரியோட இதுவும் ஒரு மெமரி, முக்கியமான ஒரு மெமரி. சந்தோஷமாக இருக்குது. அதுவும் வீட்டில் இப்படி செய்ய சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஸ்கூல்லையோ இல்லை கோயில்லையோ தான் கொண்டு போய் செய்து கண்டிருப்போம், பழகிருப்போம். எனக்கெல்லாம் வீடு தொடங்கியிருப்பாங்களோ
யா எல்லாருக்கும்
ஏன் ஏழு ஸ்கூலுக்கு.
சாட்டி
யாரு கொண்டு?
ஏனோ தான் ஒன்று கொண்டு தொடங்கி விட்டுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அண்ணா சொன்னதால நம்புறேன். சரி மக்களே, மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். பாய்.
Bye.